Thirukkural translations in world languages அந்த நூல் வெளியீடு, வெளியிடுபவர் மாண்புமிகு நீதியரசர் அரங்க மகாதேவன். அவரை பத்தி பார்த்தா ஒண்ணு சொன்னாரு, திருக்குறளா அதுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் எல்லாம் தேவையில்லைங்க, நேரடியா வாங்க, வாக்கிங் இன்டர்வியூ மாதிரி வாங்கன்னு சொல்றது ஒரு பெரிய பெரிய மனசு. எவ்வளவு பெரிய மனசு அது. ஏன்னா ஒரு சாதாரண இப்ப வழக்கமா நடைமுறை வாழ்க்கையில் யாரை கேட்டாலும் அண்ணா பிஸியா இருக்கண்ணா அந்த வார்த்தை தான் நம்ம அதிகமா பயன்படுத்துறோம். ஆனா ஒரு நீதியரசருக்கு எவ்வளவு பெரிய பொறுப்புகள் கடமைகள் இருக்கும். இத்தனைக்கு நடுவுல ஒரு விடுமுறை நாள்ல வந்து தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அவருக்கு நன்றி. இந்த நூலை பெறுபவர்கள் கலைமாமணி டாக்டர் வி ஜி சந்தோஷம், பிஜேபி உலக தமிழ் சங்கம், முனைவர் ஔவை அருள் ஐயா அவர்கள், இயக்குனர் தமிழ் வளர்ச்சித்துறை, முனைவர் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், மேனாள் துணைவேந்தர் தமிழ் பல்கலைக்கழகம். ValaiTamil பார்த்தசாரதி அவர்களை அழைக்கிறேன்.
இது ஒரு வரலாற்று நிகழ்வு. இது ஒரு வரலாற்று நிகழ்வு. புத்தக வெளியீட்டை வெளியிடுவதற்கு அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் ஐயா அருள் அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், பேராசிரியர் முனைவர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள், தோளோடு தோளாக அனைத்து தமிழ் பணிகளிலுமே துணை நிற்கக்கூடிய முன்ன மேனாள் துணைவேந்தர் ஐயா சுப்பிரமணியம் அவர்கள், எங்களுக்கு நீண்ட நாள் பல எந்த துறையில் போனாலும் என் கூடயே எனக்கு உதவியாக இருக்கக்கூடிய அண்ணாச்சி விஜிஜி சந்தோஷம் அவர்கள். நான் சித்த மருத்துவத்தை இதே அரங்கில் ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு அவர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து நான் ஒரு முதல் தமிழனாக நிற்கிறேன் என்று முன்வந்து நின்ற ஒரு பெரிய அவர் சிலையை மட்டும் கொடுக்கல, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கிறார். ஆனால் அவர் சொல்றது இல்லை. அதனால மிகப்பெரிய ஒரு மனம் படைத்த ஒரு ஒரு தமிழர், முன்மாதிரி தமிழர், முன்னோடியவர். அவர் ஒரு வரலாற்றில் முக்கியமான ஒரு இடத்தை திருக்குறளை தொட்டதனால் அவர் அடைந்திருக்கிறார் என்பதை நாம் எதிர்காலத்திலே நாம் உணர்வோம். இப்போது Thirukkural translations in world languages என்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நூல் வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகத்தை இப்போது வெளியிடுமாறு ஆளுமைகளுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீதியரசர் அவர்கள் வெளியிட அனைவரும் பெற்றுக்கொள்வார்கள். மாண்புமிகு நீதியரசர் அவர்களை நூலை வெளியிட்டு அந்த சிறப்பு உரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
திருக்குறள் சார்ந்த ஐம்பெரும் விழாவாக நடைபெறக்கூடிய இந்த நாளில் பேராசிரியர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களோடும் முனைவர் ஔவை அருள் அவர்களோடும், முனைவர் சுப்பிரமணியம் அவர்களோடும், கலைமாமணி வி ஜி சந்தோஷம் அவர்களோடும், முன்னர் உரையாற்றிய பேராசிரியர் அரங்க ராமலிங்கம் அவர்களோடும், பேராசிரியர் ராமகுருநாதன் அவர்களோடும், வாய்ஸ் ஆஃப் வள்ளுவம் அமைப்பின் மூலம் வள்ளுவத்தை உலகெங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய திரு ராஜேந்திரன் அவர்களோடும், ValaiTamil அமைப்பின் மூலம் வள்ளுவத்தின் முக்கியத்துவத்தை உலகத்தினர் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற முனைப்போடு இயங்கக்கூடிய நண்பர்கள் அனைவரோடும், வள்ளுவத்தின் மீது மாறாத ஈடுபாடு கொண்ட உங்கள் அனைவரோடும் கலந்து கொள்வதில் ஆக பெரும் மகிழ்ச்சி. இரண்டு விதத்திலே இந்த விழா முக்கியத்துவம் பெறுகிறது. Thirukkural translation in world languages என்ற வெளியிடப்படக்கூடிய இந்த நூல், அதை போல வள்ளுவத்தின் வாழ்வின் முறை என்று அறிமுகப்படுத்தி மூன்றாவது பதிப்பு காணக்கூடிய உலகத்திலே எழுந்து நிற்கக்கூடிய மொழிகளிலே அனைத்திற்கும் தலையாய மொழியாக இந்த மண்ணிலே தோன்றியிருக்கக்கூடிய பண்பாட்டில், கலாச்சாரத்தில், அதன் மேன்மையில் உலகத்திலேயே சிறந்த பண்பாடு கலாச்சாரமான ஒரு மொழியை தாங்கிய ஒரு அற்புதமாக தமிழை அறிமுகப்படுத்தக்கூடிய மற்றொரு நூலின் மூன்றாவது பதிப்பு இங்கு வெளியிடப்படுகிறது. திருக்குறளை உலகத்திற்கு மறை என்று சொல்வதை காட்டிலும் வாழக்கூடிய முறை என்று அறிமுகப்படுத்துதல் வேண்டும் என்பார் நண்பர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள். பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு அறிய தரப்பட்ட நாளிலிருந்து பல்வேறு அறிஞர்களால் உரை காணப்பட்டு ஆயிரக்கணக்கான ஆய்வு கட்டுரைகளை தாங்கி மொழிபெயர்க்கப்பட்டது என்று சொன்னால் ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி ஐந்திலே மலையாளத்திலே இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று ராமவர்ம நூலகத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நாற்பது நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டுகளிலே வெளியிடப்பட்ட நூல்களில் அந்த குறிப்பு இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூத்தி ஐந்திலே மலையாளத்திலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டது என்று.
ஆயிரத்தி எழுநூற்று முப்பதிலே பெஸ்கி துவங்கி லத்தீன் மொழியிலும் பின்னர் பிரெஞ்சு, ஜெர்மன் போன்ற பல வெளிநாட்டு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளின் மேன்மை. உலகமெங்கும் இந்த நூல் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும், மானுடம் உய்யத்தகும் வழியை அது காட்டித்தரும் என்கிற அடிப்படையிலே உலகமெங்கும் இன்று எழுந்து நிற்கக்கூடிய இந்த நூலின் மாண்பு. ஒரு புரட்சியை நீங்கள் பெரிதாக நினைக்கலாம், அறிவியல் சித்தாந்தங்களை நீங்கள் நோக்கி செல்லலாம், தத்துவ விசாரங்கள் உங்களை கவரக்கூடும், ஒரு நாட்டின் வளம் உங்களை மேன்மைப்படுத்தக்கூடும், ஒரு நாட்டினுடைய பண பலம் அந்த நாட்டின் பொருளாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடும், தத்துவ விசாரங்கள் எழுந்து நிற்கக்கூடும், கலைகளின் சிறப்பு, அறிவு சார்ந்த விஷயங்கள், பண்பாடு என்றெல்லாம் போனாலும் மானுடத்தின் இறுதி தேடல் உண்மையை நோக்கியதாகத்தான் இருக்கும். அந்த உண்மையை நோக்கிய தேடலுக்கு அடிப்படையை தரக்கூடிய உலகத்தின் ஒரே நூல் திருக்குறள் தான் என்று லியோ டால்ஸ்டாய் பதிவு செய்தார். திருக்குறளினுடைய உன்னதத்தை அந்த வழியிலே அறிந்துவிட்ட காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கிலே அலகாபாத்திலே நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே ஒரு பிரகடனம் வைத்தார். இலக்கியத்தின் கூறுகள் பல்வேறு விதமாக இருக்கலாம். இலக்கியத்தை எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் இலக்கியவாதிகள் என்று அறியப்படலாம். திருக்குறளை அறியாத இலக்கியவாதியும் திருக்குறளின் தாக்கம் இல்லாத ஒரு இலக்கிய படைப்பும் அந்த தகுதியை அடையாது என்று பதிவு செய்தார் மகாத்மா காந்தி. இப்படிப்பட்ட உன்னதத்தை தன்னை இதுதான் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளாத, ஒரு நாட்டிற்கு சொந்தமானது, ஒரு மொழிக்கு சொந்தமானது, ஒரு மதத்திற்கு சொந்தமானது என்கிற எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் மானுடத்தை மட்டுமே உயர்த்தி பிடித்த ஒப்பற்ற நூலான திருக்குறளை உலகமெங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற முனைப்போடு பல்வேறு இயக்கங்கள் தங்களுடைய பணியை ஆற்றினாலும், பல்வேறு அறிஞர்கள் திருக்குறளின் உன்னதத்தை பற்றி உலகமெங்கும் கொண்டு சேர்த்தாலும், பல்வேறு படைப்புகளை தந்திருந்தாலும், மானுடம் உய்வதற்கான ஒரே வழி இந்த ஒப்பற்ற படைப்பு அந்த அந்த நாட்டிற்கு அந்தந்த மொழியிலே கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்கிற முயற்சி. அந்த முயற்சியில் இதுவரை எழுந்து நிற்கக்கூடிய அனைத்து தரவுகளையும் திரட்டி இந்திய மொழிகளாகட்டும் உலகத்து பிற மொழிகளாகட்டும் இதுவரை எத்தனை படைப்புகள் வந்திருக்கின்றன, அந்த படைப்புகள் எந்தெந்த விதத்திலெல்லாம் பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றன, அந்த பதிப்புகள் எந்த விதத்திலே அது சேர வேண்டிய இடத்தை சேர்ந்திருக்கிறது அல்லது இனி சேர வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையிலே இயங்கக்கூடிய இந்த ValaiTamil அமைப்பு இன்று அற்புதமான ஒரு ஆவணமாக இந்த நூலை திரட்டி தந்திருக்கிறது. இந்த நூலின் ஒவ்வொரு பகுதியுமே திருக்குறளினுடைய மீதான ஈர்ப்பு, நாம் அதன் மீதான கவனத்தை எந்த விதத்திலே கொண்டு செலுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கமாக எழுந்து நிற்கிறது. Thirukkural translation in world languages என்கிற இந்த ஆங்கில தலைப்பை தமிழ் முறைப்படுத்தினால், தமிழ்படுத்தினால் உலக மொழிகளிலே திருக்குறள் மொழிமாற்றம் செய்யப்பட்டதை பற்றியதாக வருகிறது. அதே தலைப்பிலே இரண்டாயிரத்தி பதினேழிலே காவியா பதிப்பகம் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறது. காவியா பதிப்பகம் வெளியிட்ட அந்த நூலிலே இருபத்தி ஒரு கட்டுரைகள் இருக்கின்றன. அந்த கட்டுரைகளின் அடிப்படை அமைப்பு என்னவென்றால், தமிழை அறிந்து தமிழை நன்றாக உணர்ந்து ஆங்கில பரிச்சயத்தோடு திருக்குறளை மொழிமாற்றம் செய்தல், தமிழ் தெரியாமல் ஆங்கிலத்திலே திருக்குறளை படித்துவிட்டு பிற மொழிகளுக்கு திருக்குறளை மொழிமாற்றம் செய்தல் என்கிற இரண்டு விதமான பிரிவுகளுக்கு இடையே அந்த விஷயம் அணுகப்பட்டு, இதுவரை இந்திய மொழிகளிலே மொழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திருக்குறள் முறைகளை எடுத்து பார்த்து அதிலே இருக்கக்கூடிய பாடபேதங்களை குறிப்பிட்டு, சமஸ்கிருதத்திலே மொழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மூலத்திற்கும் மொழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த படைப்பிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை தரம் பிரித்து பல்வேறு விதங்களிலே அணுகி பார்த்த இருபத்தி ஒரு கட்டுரைகளும் இனி அடுத்து வரப்போகும் இந்த நூலிற்கான மீள்பதிப்பிலே அதற்கான ஆய்வை நாம் எடுத்து வைக்க வேண்டும். மூலத்தோடு ஒன்றி நிற்கக்கூடிய படைப்புத்தான் மூலத்தின் அடிப்படை ஆதாரத்தை அனைவரையுமே உணரச் செய்யத்தக்கதாக அமையும். ஏனென்றால் திருக்குறள் அறத்தை நிலைநிறுத்துவதற்காக எழுந்த படைப்பு. பேராசிரியர் சுந்தரமூர்த்தி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலே ஒரு நூலை தந்தார். திருக்குறள் சார்ந்து அரிய பதிப்புகள் என்கிற நூல். அந்த நூல் அப்பொழுது படித்த ஞாபகம் இருக்கிறது. அதிலே பரிமேலழகருடைய உரையை பற்றியும் நாமக்கல் கவிஞர் உரையை பற்றியும் அவர் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரையை நீங்கள் அவசியம் படித்து பார்க்க வேண்டும். அறம் சார்ந்த இந்த அற்புதமான படைப்பு அனைத்து மொழிகளிலுமேயே அறம் என்கிற ஒரு தனித்துவத்தை அடிப்படையாக கொண்டு மொழிமாற்றம் செய்யப்பட்டு அந்தந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டால் அவர்கள் அவர்களுக்கே உரிய மொழி பின்புலத்துடன் அதனை உணர தலைப்படுவார்களே. ஆனால் திருக்குறளின் அடிப்படை நோக்கம் இந்த மானுட சமுதாயத்தை எழுந்து நிற்கச் செய்யக்கூடிய நோக்கமாக மலர்ந்து உலகம் உய்யத் தரும் வழிகளை தரும் என்பதாக பதிவு செய்த அற்புதமான கட்டுரை அந்த கட்டுரை. அந்த கட்டுரையிலே அறம் என்கிற ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வைத்து ஒரு சங்க பாடலை அவர் குறிப்பிட்டிருப்பார். நெய்தலங்கானல் இளஞ்சேட்சென்னி என்கிற ஒரு மன்னனுக்கு அறிவுறுத்திய பாடல் அந்த பாடல். வழிபடுவோரை வல்லரி தீயே, பிறன் பழி கூறுவோர் மொழி தேரலையே, நீ மெய்கண்ட தீமை காணின் ஒத்த நாடி அத்தக ஒருத்தி, ஒப்ப நாடி அத்தக ஒருத்தி, வந்து அடிபொருந்து நிற்பின் தண்டமும் தனிதி என்ற பாடல் அந்த பாடல். ஒரு மன்னனை ஒரு புலவன் மிகச் சிறந்த வகையிலே அறத்தோடு நிற்கச் செய்யத்தக்க ஒரு அறிவுரையை வழங்கிய பாடல் அந்த பாடல். அந்த பாடல் அந்த மன்னனுக்கு சொல்லும், வழிபடுவோரை வல்லரி தீயே, நீ உலகத்திலேயே உன்னை போன்ற ஒரு மன்னன் உண்டா, நீ இந்திரன் சந்திரன் என்று உன்னை புகழ்ந்து பேசினால் அந்த வார்த்தைகளை அவ்வாறே எண்ணிக்கொள்ளாதே. பிறரை பற்றி பழி கூறி உன்னிடம் வந்து ஆதாயம் தேட முயற்சிப்பார்களே, ஆனால் அவற்றை பொருட்படுத்தாதே. எதிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் ஆனாலும் அதன் உண்மை தன்மையை அறிந்து அந்த தன்மைக்கு ஏற்றவாறு ஆற்ற வேண்டிய செயலை நீ ஆற்ற வேண்டும், அதுதான் அறத்தில் சிறந்தது என்று சொன்ன அந்த பாடல் வள்ளுவத்தை அடிப்படையாக வைத்த பாடல். அறத்தோடு வாழ்தல் தான் மானுடத்தை உய்யத் தரும் ஆகச் சிறந்த விஷயம் என்பதை பதிவு செய்த அந்த பாடல். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லி பார்த்த அந்த ஒரு மகா சித்தனின் எண்ணத்தை சங்க இலக்கியங்கள் பதிவு செய்திருக்கின்றன என்று சொன்னால், இந்த படைப்பு திருக்குறள் என்கிற இந்த பொக்கிஷம் உலகத்தின் மூலை முடுக்குகள் எல்லாம் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தை வலியுறுத்தக்கூடியதாக அமையும். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக இவ்வுலகியற்றியான் என்று அவரால் சொல்லி பார்க்க முடிந்ததென்றால், உலகத்தில் தோன்றியிருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் சமம் என்று பார்க்கக்கூடிய அற்புதமான அந்த பார்வை எவருக்கும் கிட்டாத பார்வை வள்ளுவனுக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால், அன்பின் வழியது உயிர்நிலை அறிதலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு என்று சொல்லி அன்பின் முக்கியத்துவத்தை வள்ளுவனால் வலியுறுத்த முடிந்தது என்று சொன்னால் எப்படிப்பட்ட அன்பு! மாணவர்களாக தோன்றியிருக்கக்கூடிய அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடிய அன்பு.
தன்னை இழந்து தன் எதிரிலே இருக்கக்கூடிய இன்னொரு உயிர் தனக்கானது, தன்னை போன்றது, தனக்கு இணையானது என்று பார்க்கக்கூடிய அன்பு. தன்னை இழக்க முடியும் என்றால் உலகத்தை அனைவரையுமே, உலகத்தினர் அனைவரையுமே சமமாக பார்க்க முடியும் என்றால் அந்த நிலை இறை சார்ந்த நிலையாக மாறும் என்று வள்ளுவன் காட்டித் தந்த அற்புதமான அந்த பண்பு. இதற்கும் ஒரு சங்க பாடலை தருகிறேன், பாருங்கள். பெருஞ்சித்திரனார் என்ற புலவர் பாடிய பாடல். எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று அவருடைய நண்பன் அவரை கேட்கிறான். நண்பன் ஒரு மிகச்சிறந்த வள்ளல். அவனுக்கு இந்த புலவன் பதில் தருகிறான். குப்பை கீரை கொய்கண் அகைத்த முற்றா இளங்கதிர் கொய்து கொண்டு நீரை உலையாக ஏற்றி உப்பின்றி அவள் பதம் மறந்த என்ற அந்த நான்கு நீண்ட பாடலின் நான்கு வரிகள். உலகத்திற்கு வள்ளுவன் காட்டி தந்த வழி இந்த வழி இந்த பாடலின் மூலமாக எழும். எப்படி இருக்கிறாய் என்று கேட்டதற்கு அவன் சொன்னான், எப்படிப்பட்ட வறுமை தெரியுமா? குப்பையிலே இருக்கக்கூடிய கீரையை கொய்து ஒரு பாத்திரத்திலே நீரிட்டு உலையாக மாற்றி அதிலே போட்டு வேக வைத்து சுவைக்காக சிறிது உப்பு சேர்க்கலாம் என்றால் அந்த உப்பு இல்லாத வறுமை என்னுடைய வறுமை என்று சொன்னான். சுவைக்கு நீர் சேர்க்கலாம் என்றால், மோர் சேர்க்கலாம் என்றால் அதற்கெல்லாம் வசதி இல்லை. குழி விழுந்த கண்களோடு கையையும் காலையும் சுற்றி நிற்கக்கூடிய என் மனைவிக்கு, குழந்தைகள் சுற்றி நிற்கக்கூடிய என் மனைவிக்கு தன் நினைவு இல்லாத நிலைமை, இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். சொன்னவன் பெருஞ்சித்திரனார், சொல்லப்பட்டவன் குமணன். எப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும்? அளவற்ற செல்வங்களை வாரி வழங்கினான். செல்வங்களை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு வந்து அந்த செல்வம் அனைத்தையுமே தன் வீட்டிலே மனைவியின் முன்னால் சேர்த்து, இவை அனைத்தையும் நீ சேர்த்து வைத்துக்கொள், இனி எத்தனை ஜென்மமானாலும் சரி நமக்கு வறுமையே இல்லை என்று அவன் சொல்லவில்லை. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகையற்றியான் என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னானே, அதற்கு இவன் பதில் சொன்னான். நின் நயந்து உரை நிற்கும், நீ நயந்து உரை நிற்கும், பல்மான் கற்பின் நின் கிளை முதலோர்க்கும், கடும்பின் கடும்பசி தீர யாழனின் நெடுங்குறி எதிர்ப்பை நல்கியோர்க்கும், என்னோர்க்கு எண்ணாது என்னோடும் சூழாது வல்லாங்கு வாழ்தும் என்றும் எண்ணாது நீயும் எல்லோர்க்கும் கொடுமதி மனைக்கிழவோயே பழந்தூங்கு முதிரத்து கிழவன் திருந்துவேல் குமணன் நல்கிய வளனே என்று சொல்லி உன்னை போன்ற மற்றவனையும் நீ என்று நினைத்துப்பார், உனக்கு என்று எடுத்து வைத்துக் கொள்ளாமல் அனைவருக்கும் கொடு. நாளைய உணவிற்கு வழியில்லை என்ற வறுமையான நிலையிலே இருந்த அந்த மனிதன் சொன்னான், நீ விரும்பியவர்களுக்கு கொடு. ஒரு காலகட்டத்திலே உன்னை ஆதரித்தார்களே அவர்களை தேடிச் சென்று கொடு. உன்னை நாடி வந்தால் நிச்சயம் உதவி செய்வாய் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறார்களே அவர்களுக்கு இந்த செல்வத்தை கொடு. என் அனுமதியை பெற்றுவிட்டுத்தான் நீ வழங்க வேண்டும் என்று எண்ணாதே. எல்லோர்க்கும் கொடுமதி மனைக்கிழவோயே பழந்தூங்கு முதிரத்துக் கிழவன் திருந்துவேல் குமணன் நல்கிய வளனே என்று சொல்லி அன்பு என்றால் என்ன என்பதை அந்த பாடலின் மூலமாக காட்டித் தந்தவன். இதைத்தான் வள்ளுவம் உலகத்திற்கு தந்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை உள்ளத்திலே வாங்குங்கள், அது உலகத்தை உய்ய தரும் வழிகளை உமக்கு காட்டித் தரும் என்பதுதான் திருக்குறளின் அடிப்படை சாரம். உலகத்தினருக்கு திருக்குறளை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கம், அந்த நோக்கம் எத்தனை மொழிகள் உலகத்திலே இருக்கின்றன, அந்த மொழிகள் சார்ந்த படைப்புகள் எத்தனையாக மாறி நிற்கின்றன, திருக்குறள் சார்ந்து எத்தனை உரைகள், எத்தனை பதிப்புகள், ஆயிரக்கணக்கான கட்டுரைகள், இலக்கிய வரலாற்றிலே திருக்குறளின் பங்களிப்பு என்ன என்பதை தொட்டு நிற்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கட்டுரைகள், இவைகள் அனைத்தை பற்றிய தரவுகளை திரட்டி அந்த தரவுகளுக்கு எனவே ஒரு நூலை கொண்டு வந்து பிற்காலத்திலே வரக்கூடிய சந்ததியினருக்கு, வாரிசுகளுக்கு திருக்குறளின் மேன்மையை கொண்டு செலுத்த வேண்டும் என்கிற நோக்கம் முதல் பக்கத்திலிருந்து இறுதி பக்கம் வரை இந்த நூலிலே நிலவுகிறது. இந்த முயற்சி இந்த வருடத்திலே இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நூல் திருக்குறளின் வரலாற்றிலே ஒப்பற்ற ஒரு நூலாக மாறி நிற்கும். இந்த வரலாறு சார்ந்து, இதன் பின்புலம் சார்ந்து அல்லது இதை ஒட்டி மற்றொரு நூல் மீனாட்சி ராம்மோகன் அவர்களால் மூன்றாவது பதிப்பாக இன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தமிழின் மேன்மையிலிருந்து துவங்கி தமிழின் பண்பாட்டை, தமிழினுடைய கூறுகள் அனைத்தையும் தொட்டு, இசையை தொட்டு, இலக்கணத்தை தொட்டு, நுண் கலைகளை தொட்டு, அறிவு சார்ந்த, சித்தாந்தம் சார்ந்த, இலக்கணம் சார்ந்த பல்வேறு பிரிவுகளையும் தொட்டு ஆக சிறந்த விதத்திலே பதிப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நூலும் அற்புதமான ஒரு வரவு என்பதாக இங்கு சொல்லி, பேராசிரியர் சுந்தரமூர்த்தி எழுதிய அந்த அற்புதமான உரைகள் சார்ந்த நூலிலே எப்படி திருக்குறளினுடைய மேன்மையை பற்றி சொல்லலாம், நூறு விதமான பதிப்புகளை கொண்டு வரலாம், ஆயிரத்திற்கு அதிகமான கட்டுரைகளின் மூலம் திருக்குறளை அதன் சிறப்பை வெளிப்படுத்தலாம். திருக்குறள் சார்ந்த தரவுகளுக்காக நூற்றுக்கணக்கான பதிப்புகளை கொண்டு தமிழ் கூறும் நல் உலகிற்கும் உலகத்தவருக்கும் சேர்க்கலாம். நாமக்கல் கவிஞருடைய பாடல் ஒன்றின் மூலம் அதை சொல்ல வேண்டுமென்றால், திருக்குறளின் அற்புதத்தை பற்றி நாமக்கல் கவிஞர் ஒரு பாடல் தந்தார்.
அந்த பாடல் நீங்கள் அதை தேடி பிடித்து படிக்க வேண்டும். அந்த பாடல் அந்த அளவிற்கு ஒரு வீரியமிக்க ஒரு பாடலாக இருக்கிறது. நையாண்டித்தனம் நிறைந்ததாக கூட நீங்கள் அதை கருதலாம். காடு சென்று குகை அடைந்து கண்ணை மூடி எண்ணி பார்க்கலாம். காடு சென்று குகை அடைந்து கண்ணை மூடி எண்ணி பார்க்கலாம். காவி கட்டி ஓடெடுத்து கஷ்ட வாழ்க்கை வாழ்ந்து பார்க்கலாம். காவி கட்டி ஓடெடுத்து கஷ்ட வாழ்க்கை வாழ்ந்து பார்க்கலாம். இது ஒரு தேடலை சார்ந்து. காடு சென்று குகையடைந்து கண்ணை கட்டி எண்ணியும், காவி கட்டி ஓடெடுத்து கஷ்ட வாழ்க்கை அடைந்தும், தாடி சேர்த்து மொட்டை தட்டி தவசி என்ற பேருடன் தரணி மெச்சும் ஊர்கள் அனைத்தும் சென்று தரும போதம் கூறியும். காவி கட்டி கொள்ளலாம், ஓடெடுத்துக் கொள்ளலாம், கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து உலகத்தின் சிறப்பு உலகத்தின் வாழ்க்கை அனுபவங்கள் அனைத்தையுமே நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு அப்படியும் தேடலாம். தலையை மழித்து கொண்டு தாடி வளர்த்து கொண்டு ஞானத்தை நான் அடைந்து விட்டேன் என்று உலகம் முழுக்க பயணித்து பலருக்கும் நீங்கள் அறிவுரைகளை சொல்லி பார்க்கலாம். கூடு விட்டு கூடு பாயும் சித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூடு விட்டு கூடு பாயும் சித்து கற்று வேண்டியும், கோடி காலம் வாழ வேண்டி காய கற்பம் தேடியும். நூற்றுக்கணக்கான வயதுகள் தாண்டி கணக்கில்லாத வருடங்கள் என்னால் வாழ்ந்துவிட முடியும், அதனால் ஞானத்தை தேடிவிட வேண்டும் முடியும் என்கிற எண்ணத்தோடு காய கற்பத்தை தேடி அலைந்து பார்க்கலாம். இப்படி தேடியெல்லாம் கிடைக்காத உண்மை பொருள், தேடியெல்லாம் கிடைக்காத உண்மை பொருள் தெய்வ வாக்கு வள்ளுவன் திருக்குறளை கற்றால் தானாக தேடி வரும் என்று பாடினார். இதுதான் அந்த பாடல். காட்டிற்கு செல்லலாம், தவம் இயற்றலாம், பண்டாரம் என்று தனக்குத்தானே பெயர் வைத்துக் கொள்ளலாம், ஊர் சுற்றி திரியலாம், தாடி வளர்த்துக் கொள்ளலாம், காவி அணிந்து கொள்ளலாம், காயகற்ப மூலிகளை தேடி நீண்ட காலம் வாழலாம், வாழ முயற்சி செய்யலாம், உலகமெங்கும் அறிவு சொல்லிக் கொடுத்து ஞானவான் என்று தம்மை தாமே பிரகடனம் செய்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் தேடி பார்த்தாலும் கிடைக்காத உண்மையின் உட்பொருள் தெய்வ வாக்கு வள்ளுவன் திருக்குறள் கற்றலின் மூலம் தேடி வந்து சேருமே என்று நாமக்கல் கவிஞர் எழுதிய பாடல் இந்த பாடல். அப்படிப்பட்ட உன்னதத்தை தாங்கிய அற்புதமான படைப்பு திருக்குறள். திருக்குறள் உலகத்தை உய்யத்தக்க ஒரே படைப்பு, இதுவரை உலகத்தில் எழுந்து நிற்கக்கூடிய படைப்பு இந்த ஒரு படைப்பு தான். எவரையும் அடையாளப்படுத்தாமல், மதங்களை சுட்டிக்காட்டாமல், இறைவன் என்று ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கான அடையாளத்தை தராமல் அனைவருக்கும் பொதுவாக எழுந்து நிற்கக்கூடிய இந்த படைப்பு, இந்த படைப்பு சார்ந்த சரித்திர பூர்வமான அனைத்து ஆவணங்களையும் திரட்டி இருக்கக்கூடிய இந்த ஒரு நூல், வெளியிடப்படக்கூடிய மூன்றாம் பதிப்பு காணும் தமிழனுடைய அற்புதத்தை விளக்கக்கூடிய மற்றும் ஒரு நூல் தாங்கிய இந்த ஐம்பெரும் விழாவில் உங்கள் அனைவரோடும் கலந்து கொண்டு பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பு எனக்கான பேறு. நன்றி, வணக்கம்.